சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில் ஆயிரக்கணக்கில் மாணவ மாணவியர் குவிந்தனர். மாணவர்கள் அனைவர் முகத்திலும் கொண்டாட்ட களை கட்டியது. காரணம், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த 150 கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு இலவச பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டதுதான். சென்னையில் உள்ள ராஜஸ்தான் இளைஞர் சங்கத்தினர் 61வது ஆண்டாக இந்த இலவச பாடப்புத்தகங்களை வழங்கினர். ஞாயிற்றுக்கிழமையன்று ஒரே நாளில் 9000 மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டன. ஜாதி மதங்களை கடந்து 60 ஆண்டுகளில் இதுவரை 1.5 லட்சம் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டிருப்பதாக அதன் முக்கிய நிர்வாகிகளில் ஒருவரான விவேக் பாம் தெரிவித்தார். ராஜஸ்தான் இளைஞர் சங்கத்தின் இந்த சேவைக்கு மாணவர்கள் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
Past chairman and RYA President Sudhir J. So இந்த RYA புஸ்தக வங்கி 61 வருஷமா நடந்துட்டு இருக்கு. இது வந்து 62வது வருஷம். நாங்க வந்து பள்ளி மாணவர்களுக்கு எல்லா காலேஜுக்கும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், BCom, computer science, arts and engineering second இயர்லேருந்து, BCom வந்து all arts and science first இயர்லேருந்தும், engineering வந்து செகண்ட் இயர்லேருந்தும் புக்ஸ் கொடுக்குறோம். அவங்க வந்து ஆன்லைன்ல, இப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன், ஆன்லைன்ல அப்ளை பண்ணிடலாம். அவங்க அந்த ஃபர்ஸ்ட் செமிஸ்டர் வந்து புக்ஸ் வாங்கிட்டு அதை போயிட்டு படிச்சு எக்ஸாம் எழுதி ரிட்டர்ன் கொடுத்து அடுத்த செமிஸ்டர் வாங்கிடலாம். ஸோ இந்த மாதிரி ரோல் ஓவர் பண்ணி அவங்க 3 வருஷமும் அவங்க படிப்பு வந்து முடிச்சுதான் அந்த ஃபர்ஸ்ட் இயர் வர்ற புக்ஸ் நாங்க மறுபடியும் அடுத்த வருஷம் ஃபர்ஸ்ட் இயர் கொடுக்குறோம் நாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வருஷத்துல ஆவரேஜா ஒரு 9000 பசங்க, மாணவ மாணவிகள் வந்து புஸ்தகம் வந்து எங்கிட்ட வாங்குறாங்க. And இப்போ வரைக்கும் 1,50,000 பசங்க இப்போ வரைக்கும் students have availed books from our organization, 1.5 lakhs plus. So every year we add around 9,000 new students. And ஒரு 500 ரூபாய் நாங்கள் ஒரு டெபாசிட், நாமினல் டெபாசிட் வாங்குறோம், ரீஃபண்டபிள் டெபாசிட் வாங்குறோம். அது அந்த 3 வருஷம் படிப்பு முடிச்சுட்டு அவங்க வந்து அந்த ரெசிப்ட் காமிச்சு அந்த 500 ரூபாய் ரிட்டர்ன் பண்ணலாம். ஸோ ஆல்மோஸ்ட் எந்த சார்ஜஸும் நாங்கள் வாங்குறதில்ல. இங்க வந்து 25 ஸ்டூடெண்டா ஸ்டார்ட் பண்ண ஒரு இது இன்னைக்கு வந்து 9,000 student every year we are adding. Thank you.
என் பேர் சுவாதி, நான் ப்ரீமியர் காலேஜில் படிக்கிறேன். இந்த RYA புத்தகத்தரவு மூலமா கம்மியாக ரொம்ப ஈஸியாக படிக்க ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து எங்களோட ஸ்டடி.